இப்போ வாத போர்ல ஆரம்பிச்ச ஒரு இது வந்து இப்போ போஸ்டர் வரைக்கும் போயிருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதை வந்து get out Modi, get out Stalin சொல்கிறதுக்கு கெட் அவுட் இல்லை, கெட் லாஸ்ட்.
தமிழ் தேசியத்திற்கு முக்கிய எதிரியா பார்க்கப்படுறது பிஜேபி தானே சார்? எதற்காண்டி இப்ப இவங்களையும் கூட சேர்க்குறீங்க?
என்றைக்குமே எதிரியை நிற்க வச்சு அடிக்கலாம், உட்கார வச்சு பேசலாம், என்ன வேணா பண்ணலாம். எதிரி எதிரி தான். ஆனால் இந்த துரோகியை துரோகின்னு தெரியாம கருணாநிதி தமிழர் இல்லைன்னா வேற யார் தமிழர் அப்படின்னு வாங்க. அப்புறம் கருணாநிதி அண்ணாதுரை எப்படி இப்படி சொல்லி சொல்லி நம்மளை கூட இருந்து அதே வார்த்தை வாய் தான் சொல்லுவோம். தமிழ் படித்தா உனக்கு ஏன் வேலை கொடுப்பான், இன்னுமா அவன் புள்ள தமிழ் மீடியம் படிக்குது, இப்படி சொல்லி சொல்லி நம்ம தமிழர்களை உளவியலாக வந்து முடமாக்குனது இந்த கேடுகெட்ட திராவிடம்.
பிஜேபி வந்துச்சுன்னா ஹிந்தியை முன்னாடி கொண்டு வந்துட்டு பின்பு சமஸ்கிருதத்தையும் சேர்த்து கொண்டு வந்து இந்துக்கள் ஆதிக்கம் செய்யற இந்தியாவா மாத்திடுவாங்கன்ற ஒரு பயம் வந்து
ம் ம் பழங்காநத்தத்தில் இப்போ கூடினாங்கல்ல, இந்த திராவிட நாடு, ஈவ ராமசாமி நாயக்கர் நாடு, மண்ணாங்கட்டி நாடுன்னு பழங்காநத்தத்தில் எத்தனை பேர் கூடியிருப்பான்? பழங்காநத்தத்தில் தான் பிஜேபி கூடி கூட கூடினானா? குறைஞ்சது மூவாயிரம் பேர் கூடியிருப்பான்ல. அந்த நீதிமன்றம் அனுமதி கொடுத்த நேரத்தில் மூவாயிரம் பேர் எங்கே ஒளிஞ்சிருந்தாங்க? ஏண்டா வளர்த்து விட்டதே திமுக தாங்க. எச் ராஜாவா மந்திரி ஆக்குனது, பாஜகவுக்கு சந்தில் பொந்தில் மூத்திர சந்தில் இருந்த ஒரு கட்சியை வந்து இன்னைக்கு பெரிய கட்சியாக கொண்டு வந்து தமிழ்நாட்டில் அவங்க வந்து நம்மளை பயமுத்துற அளவுக்கு அண்ணாமலைலாம் ஒரு ஆள் அறிக்கை விட்றாருன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அவர் ஆளாக்குனது யாருங்க? வேர் ஊற்றி தண்ணி ஊற்றுனதே கருணாநிதி, இந்த தெலுங்கு திராவிடம் தாங்க.
அரசியல் நாகரிகம் கருதி இதை பேசாம இருந்திருக்கலாம்ல.
ம்
வாடா போடான்னு துணை முதலமைச்சர் அப்படி பேசுறதற்கு என்ன ஒரு அருகதை இருக்கு? அதாவது அதுவும் இல்லாம பால்டாயில் பாபு அப்படின்னு நான் போஸ்டர் ஓட்டுவேன் அப்படின்ற மாதிரிலாம் அவர் பேசியிருக்காரு.
ம் இது அண்ணாமலை தான் ஆக்குனாருன்றீங்களா?
ம்
இவங்க தான் உருவாக்கி அண்ணாமலைக்கே இறைய கொடுக்குறாங்க. திமுக தான். செஸ் நடத்துனாங்க, அதுக்கு எதுக்கு மோடியை கூப்பிட்டீங்க? நல்லா பட்டு சட்டை பட்டு வெட்டை போட்டு எதுக்கு modi பக்கத்தில் பேசுனீங்க? அப்போ எங்கே go back Modi, get out modi ன்னு வாயில சொல்லியிருக்கலாம்ல அந்த ஆள் காதில். எவ்வளோ பெரிய ட்ராமா இது.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது நாம் தமிழர் கட்சியில் வெற்றி தமிழன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா, நல்லா இருக்கும்.
சார் இப்போ வந்து ரெண்டு நாளாக, அதாவது நேத்துல இருந்து இன்னைக்கு வர இப்போ வரைக்கும் வந்து ஹேஷ்டேக், அதாவது get out Modi get out Stalin அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக் வந்து ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு.
ம் ட்ரெண்ட் ஆகுது.
அதை பற்றி நீ என்ன நினைக்கிறீங்க? அதாவது ஒரு சின்ன விஷயமா சொல்லிடுவாங்க அப்படின்னு சொன்ன ஒரு, அதாவது udhayanidhi stalin அவர்கள் வந்து சொன்னாங்க, அதாவது go back modi அப்படின்னு சொன்ன மாதிரி தமிழர்கள், அதாவது தமிழ்நாட்டு மக்கள்கள் இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து get out modi ன்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்ன ஒரு வார் ஒரு வாதத்தை இப்போ வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு பெரிய இஷ்யூவா கொண்டு போய் இப்போ வாத போர்ல ஆரம்பிச்ச ஒரு இது வந்து இப்போ போஸ்டர் வரைக்கும் போயிருக்கு.
மோடின்னு இருந்தது. ம்
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து ஒரு மகிழ்ச்சியாக தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. நீங்கள் ரெண்டுத்தையும் தனித்தனியாக சொன்னீங்க. ஒரு பக்கம் வந்து get out modi, ஒரு பக்கம் get out stalin. நாங்கள் புதுசாக கிளப்பி விட்டோம் get out Modi and Stalin சொல்லிட்டு, அதுவும் ஒரு பக்கம் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. அது ஒரு பார்வைக்கு.
இன்னொன்று என்னன்னா, இந்த அரை நூற்றாண்டு, ஒரு நூற்றாண்டுக்கு மேலே பல நூற்றாண்டுகளாக வந்து இந்த ஆரிய அடி இந்தியாவில் உள்ள தேசிய இனங்களை அடிமையாக்கணும்ல, தமிழ் தேசிய இனமும் அடிமையாக கடந்தது. இந்த திராவிடம் வந்து ஆரியத்தை எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களும் நம்மளை ஏமாற்றி இன்றைக்கி இந்தி திணிக்கிறாங்க திணிக்கிறாங்கிறாங்க. இந்தி எங்கே இல்லை? ட்ரெயின் டிக்கெட்டில் இருக்குது, எல்லாத்துலேயுமே வந்து இந்தியை கொண்டு வந்தாங்க. அதை தடுத்து நிறுத்த முடியல இவங்களால். அதனால் இவங்க வந்து இந்திய மறைமுகமாக புறவாசல் வழியாக உள்ளே விட்டவங்க தான் இந்த திராவிடம்ன்றவங்க. இதை வந்து get out Modi, get out Stalin சொல்கிறதுக்கு get lost Modi, get lost Stalin கூட சொல்லலாம். இல்லை இந்த ஒத்தையாளுங்க பேரை சொன்னால் அதுக்கப்புறம் கூட ஆள் மாறுவாங்க. Get out Aryan, get out திராவிடம் அப்படின்னு கூட சொல்லலாம்.
Get lost,
கெட் அவுட் இல்லை, get lost, get lost or get away.
get lost, get away,
போ எங்கிட்டோ போங்கடா, எங்களுக்கு எதிர் திசைக்கு போங்க, இல்லை காணாமல் போங்கடா.
எங்க பக்கத்துக்குள்ள வராதீங்க அப்படின்ற மாதிரி.
ரொம்ப ரொம்ப புரியுற மாதிரி சொன்னால் சாத்தானே அப்பாலே போ. ரெண்டுமே எங்களுக்கு சாத்தான் தான். தமிழ் தேசியத்துக்கு, தமிழ் இனத்துக்கு, ஒவ்வொரு தேசிய இனத்துக்கும், இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு தேசிய இனத்துக்கும் ஆரியமும் எதிரி, தமிழர்களுக்கு திராவிடமும் சாத்தான் தான். அதனால் சாத்தானே அப்பாலே போ.
அதாவது இப்ப தமிழ் தேசியத்திற்கு முக்கிய எதிரியா பார்க்கப்படுறது பிஜேபி தானே சார்? எதற்காண்டி இப்ப இவங்களையும் கூட சேர்க்கிறீங்க?
நீங்கள் என்றைக்குமே வந்து இடதுசாரிகள் கம்யூனிஸ்ட் பார்த்தீங்கன்னா உலக தொழிலாளர்களே ஒன்றிணைகள்னு பேசுவாங்க, சரியா? தலைவர் பிரபாகரன் வந்து தனக்கான மக்கள்கிட்ட தான் வந்து உலக தத்துவங்களை தான் நடைமுறைப்படுத்தணும்னு ஒரு குறிப்பிட்ட சின்ன நாட்டில் கட்டமைப்புகளை உருவாக்கினார். அவர் உலக தமிழர்களே ஒருங்கிணைங்கள், பிரெஞ்சில் இருக்கவன் வா, ஆப்கானிஸ்தானில் இருக்கவன் வா, எல்லா நாட்டில் இருக்க தமிழனும் வான்லாம் கூப்பிடலை. அப்போ வந்து திங்க் குளோபலி, ஆக்ட் லோக்கலி. லோக்கலாக தான் நம்ம செயல்பட்டு ஒரு காரியத்தை முன்னெடுக்க முடியும். Charity begins at home. வீட்டில் இருந்து தான் நம்ம சுத்த நண்பர்கள் மத்தியில் தெருக்களில் தான் நம்ம வந்து ஒரு புரட்சிகரமான காரியங்களை நடைமுறைப்படுத்தி அப்படியே படிப்படியாக தான் உலகத்துக்கு மேலே வர முடியும். நம்ம எடுத்த உடனே ஆர்எஸ்எஸ் modi அடிப்போனா அவன் பல நூற்றாண்டுகளாக இங்கே இருந்து வேரூண்டி இன்றைக்கி தலைச்சிட்டான். எல்லா துறைகளிலையும் வந்து தலைச்சி நிற்கிறான். தலைக்க விட்டது இந்த திராவிடமும் எல்லாருமும் சேர்ந்து தான் விட்டது, சரியா?
ஆனா கொள்கை எதிரி அப்படின்னா அவங்க தானே.
அவங்க தான் அவங்க தான் ஆனால் இவங்களும் ஒரு துரோகிகள், கழுத்து அறுப்பவர்கள்.
ம்
அப்போ ஆமாம், இவங்க தான் கூட இருக்கிறாங்க.
திராவிடர்கள் வந்து துரோகிகள் சொல்றீங்க. ம்
என்றைக்குமே எதிரியை நிற்க வச்சு அடிக்கலாம், உட்கார வச்சு பேசலாம், என்ன வேணா பண்ணலாம். எதிரி எதிரி தான். ஏன்னா இந்த துரோகியை துரோகின்னு தெரியாமல் கருணாநிதி தமிழர் இல்லைன்னா வேறு யார் தமிழர் அப்படின்வாங்க. அப்புறம் கருணாநிதி அண்ணாதுரை எப்படி இப்படி சொல்லி சொல்லி நம்மளை கூட இருந்து அதே வார்த்தை வாய் தான் சொல்லுவோம், தமிழ் படித்தா உனக்கு ஏன் வேலை கொடுப்பான், இன்னுமா அவன் புள்ள தமிழ் மீடியம் படிக்குது, இப்படி சொல்லி சொல்லி நம்ம தமிழர்களை உளவியலாக வந்து முடமாக்குனது இந்த கேடுகெட்ட திராவிடம். இன்றைக்கி வந்து இந்தி தெரியாது போடா, இந்தியை எதிர்க்கிறோன்னு சொல்கிற, சரி, அதை எதிர்த்து உயிர் விட்டவங்களாம் நம்மால். இன்றைக்கி நம்ம தமிழர்கள், நம்ம தமிழ் குடிமக்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி வந்து இப்போ சீமான் புள்ள வந்து தமிழ் மீடியம் படிக்குதா? நீங்களாம் தமிழ் தமிழ்னு பேசணும், தமிழ் மீடியம் படிக்கல. எந்த தமிழ் மீடியம்டா ஒழுங்காக வச்சிருக்கிறீங்க? யார் வச்சு ஒழுங்காக நடத்துகிறா? அரசு வழி தமிழ் வழி கல்வியை காமராஜர் கொண்டு வந்ததை கருணாநிதி தொடங்கி எம்ஜிஆர் ஜெயலலிதா எல்லாரும் ஆங்கில வழியை ப்ரொமோட் பண்ணி முடிச்சு தள்ளிட்டானுங்க. எங்கெங்க தமிழ் வழி கல்வி இருக்குது?
அந்த ஆங்கிலம்ன்ற ஒரு லாங்குவேஜ் வந்து நம்மளுக்கு தேவைப்படுகிறது இல்ல சார்.
ஆங்கிலம் லாங்குவேஜ் தேவை.
இன்டர்நேஷனல்
ஆங்கில வழி கல் தமிழ் வழி கல்வியில் நீ ஆங்கிலம் கற்றுக்க, என்ன வேணா கற்றுக்க. சப்ஜெக்டாக எங்கே இருக்குது தமிழ் வழி கல்வி?
அப்படித்தானே இருக்குது.
இப்போ எல்லாமே இங்கே ஆங்கில வழி தானே இருக்குது.
தமிழ் தானே சார் முக்கியம். இரண்டாவது பாடமாக தானே ஆங்கிலம்.
ஏங்க நீங்கள் வாயில் சொல்கிறீங்க, வாயில் சொல்கிறீங்க.
ம்.
எத்தனை கார்பரேஷன் ஸ்கூலில் தமிழ் வழி இருக்குது இன்றைக்கி? எத்தனை மாநகராட்சி ஸ்கூலில், நகராட்சி பள்ளிக்கூடங்களில், கிராமப்புறங்களில் வேணால் ஒன்று ரெண்டு இருக்கலாம். வேறு வழி இல்லாமல் வறுமையில் இருக்க விவசாயிகள் அங்கங்கே அனுப்புகிறாங்க. நகர்ப்புறங்களில் கொஞ்சம் செல்வாக்காக இருக்கிறவங்க இல்லை நடுத்தர மக்கள் வந்து தமிழர்கள் வந்து தமிழ் வழி கல்வியை தேர்ந்தெடுத்து போக முடியுதா? இருக்குதா பள்ளிக்கூடம்? அது ஒழுங்காக இருக்குதா? நீ இன்னைக்கு பால்வாடியில் அங்கன்வாடியில் ஓலை குடிசை இடிஞ்சு விழுந்து குழந்தைங்களாம் அழுவுது. பள்ளிக்கூடம் ஒழுங்காக இருக்குதா? அதனால் தமிழ் வழி கல்வியை சீரழித்தவர்கள் இந்த திராவிடர்கள், தமிழர் அல்லாதவர்கள். அதனால் இவங்க முதல்ல இந்த துரோகிகளை கழுத்தறுத்துட்டு, நாங்கள் எதிரிகளை வந்து என்றைக்குமே உலகம் முழுக்க இருப்பான் எல்லாருக்கும்.
கண்டிப்பாக.
அதனால் ஆர்எஸ்எஸ் ஆரியம் வந்து எதிரியை நம்ம என்றைக்குமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம், அடிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். அவன் நம்மளை கண்டாலே பயப்படுவான். நம்மகிட்ட பேச்சுவார்த்தைக்கு வருவான், இல்லை அடி வாங்குவான், அதை பயப்படுவான்.
நீங்க முதல்ல சொல்றீங்க துரோகிகளை வந்து எதிர்க்கணும், அதற்கு பின்னாடி தான் வந்து எதிரிகளை எதிர்க்கணும்னு சொல்றீங்க.
ம் ம் பின்னாடின்னு இல்லை, கோயின்சடாக அடிக்கலாம்.
ஆ ஆ அப்படி சொல்றப்போ இது வந்து முக்கியத்துவமா வந்து இப்போ நீங்க திராவிடத்தை தான் பாக்கீங்க, அப்போ பிஜேபியை பார்க்கல, அப்போ நீங்க பிஜேபியோட பி டீம் அப்படின்னு சொல்றதற்கு வாய்ப்பு இருக்குதே.
ம் ம் நீ என்ன வேணால் சொல்லிட்டு போங்க. இந்த அஞ்சு வருஷ அரசியல், ஜெயலலிதா போனால் கருணாநிதி, கருணாநிதி போனால் எம்ஜிஆர், எம்ஜிஆர் போனால் இது பழைய காலத்து பழைய ஏற்பாடு, இதெல்லாம் பழைய ஏற்பாடு, இப்போ பழைய காலத்து ஆளுங்க. இன்றைக்கி வந்து அறவே ஒழிக்கப்பட வேண்டிய விஷ காம்பு எங்கே ரூட் காசு இருக்குது, எதை அடித்தா சொ தீர்வு கிடைக்கும். காலங்காலமாக இதே பேசிக்கிட்டு அடுத்த அஞ்சு வருஷம் எடப்பாடி சரியில்லை, அதுக்கு அடுத்த அஞ்சு வருஷம் stalin உதயநிதி stalin போயிட்டார், உதயநிதி வந்துட்டார், உதயநிதி சரி, இது அங்கே சாப கேடா? ஆ இந்த அடித்து அறவே ஒழிச்சு கட்டுறது தான் வேலை. இப்போ இப்படி ஒன்று ஒன்றா தட்டினா தான் இந்த திராவிடத்தை ஒழிச்சு கட்டிட்டு ஆரியத்தை நேர் எதிர்கொண்டோம்னா நாங்கள் தான் வெல்வோம். அவங்களுக்கு என்ன கொள்கை இருக்குது, கோட்பாடு இருக்குது? இப்போ பாஜகவே ஆட்சிக்கு வராங்கன்னா என்ன பண்ணுவாங்க யோசிச்சு பாருங்கள். பாஜக ஆட்சிக்கு வந்தால் காலையில் பால்வாடியில் எல்லாருக்கும் மாட்டு மாட்டு மூத்திரம் குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்களா? ஹைஜீனிக் டானிக்குன்னு அறிவிப்பாங்களா? எல்லாம் அலால் பண்ணாத கறி சாப்பிடுங்க, இல்லை கறியே சாப்பிடாதீங்க எல்லாம் அசை.
இப்ப பிஜேபி வந்துச்சுன்னா ஹிந்தியை முன்னாடி கொண்டு வந்துட்டு பின்பு சமஸ்கிருதத்தையும் சேர்த்து கொண்டு வந்து இந்துக்கள் ஆதிக்கம் செய்யற இந்தியாவா மாத்திடுவாங்கன்ற ஒரு பயம் வந்து.
ம் ம் பழங்காநத்தத்தில் இப்போ கூடினாங்கல்ல, இது திராவிட நாடு, ஈவ ராமசாமி நாயக்கர் நாடு, மண்ணாங்கட்டி நாடுன்னு பழங்காநத்தத்தில் எத்தனை பேர் கூடியிருப்பான்? பழங்காநத்தத்தில் தான் பிஜேபி கொடி கூட கூடினானா? குறைஞ்சது மூவாயிரம் பேர் கூடியிருப்பான்ல. அந்த நீதிமன்றம் அனுமதி கொடுத்த நேரத்தில் மூவாயிரம் பேர் எங்கே ஒளிஞ்சிருந்தாங்க? ஏண்டா வளர்த்து விட்டதே திமுக தாங்க. எச் ராஜாவா மந்திரியாக்குனது, பாஜகவுக்கு சந்தில் பொந்தில் மூத்திர சந்தில் இருந்த ஒரு கட்சியை வந்து இன்றைக்கி பெரிய கட்சியாக கொண்டு வந்து தமிழ்நாட்டில் அவங்க வந்து நம்மளை பயமுத்துற அளவுக்கு அண்ணாமலைலாம் ஒரு ஆள் அறிக்கை விட்றாருன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அவர் ஆளாக்குனது யாருங்க? வேர் ஊற்றி தண்ணி ஊற்றுனதே கருணாநிதி, இந்த தெலுங்கு திராவிடம் தாங்க. அதனால் இதை சீரழிக்கணுங்க. இதை திராவிடத்தை அழிக்காமல் தமிழனுக்கு விடிவு கிடையாதுங்க. இதுதான் புரிஞ்சுக்கணும் நம்ம. இதில் வரலாற்றை படித்தவன் இந்த போராட்ட கலங்களில் நம்ம ப பட்டு தெளிஞ்சு வந்தவங்களுக்கு இது புரியும். வெறும் Sun T V, Jaya T V, ச தந்தி டிவி, சத்யன் டிவி, யூடியூப்பில் இதை மட்டும் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஆட்சி மாறினா போதும்னு, விஜய் வந்தால் போதும், அவன் வந்தால் போதும்னு இருப்பாங்க.
இது மு க stalin, முதலமைச்சர் மு க stalin அவர்களா இருக்கட்டும், தமிழ் வாழ்க அப்படின்றாங்க. இப்ப அண்ணாமலையார் வந்து சொல்றாங்க அன்னை தமிழ் வாழ்க அப்படின்னு சொல்றாங்களே, இதை நீங்க எப்படி பாக்கீங்க?
ம் இன்னைக்கு இது எது வச்சு வரலாற்று அடிப்படையில் சொல்கிறாங்க?
சரி,
பங்களாதேஷை வச்சு, வங்க வங்கதேசத்தில் உள்ள நம்ம மொழி பிரச்சனையில் உயிரிட்டவங்களை பற்றி சொல்கிறாங்க.
ம் வங்கதேசத்துல உள்ள
அப்போ நம்ம மொழி போரில் செத்தவங்களுக்கு என்ன ஐடென்டிட்டி இல்லை? திமுக ஆட்சி அதிகாரத்தில் ஏற்றுனதுக்கு அது பயன்பட்டுச்சே ஒழிய, இந்த கருணாநிதியை வந்து கேபிட்டலைஸ் பண்ணி கொண்டு வந்தாங்களே ஒழிய திராவிடர்கள், நம்ம நம்ம இத்தனை பேர் அதிகமாக உயிர் விட்டவங்க நம்ம தானே. இந்த ஆரியத்தை எதிர்த்து, இந்த இந்தியை எதிர்த்து, இந்துத்துவாவை எதிர்த்து அதிகமாக உயிர் தியாகம் செய்து நம்ம போரிட்டவன் தமிழன். நம்ம அந்த ஜனவரி இருபத்தஞ்சி மொழி போர் இயக்கிற நாள் ஏன் வந்து உலக தாய்மொழி நாள் அமையலை? அதையே இவங்க வாங்கி கொடுக்கல. இவங்க குண்டு சட்டிலேயே குதிரை ஓட்டி கருணாநிதி குடும்பத்தை திருடி திருடி இவங்க ஆந்திரா எல்லையை தாண்டி இவங்களுக்கு இவங்களை யாருன்னு தெரியாது யாருக்கும். இந்த டூ ஜி ஊழல் தான் இவங்களை உலக பிரபலப்படுத்துச்சு. இந்த திருடுறதுல தான் இவங்க ஃபேமஸ் ஆனானுங்க. அதனால் இதுக்காகவே அவங்கள ஒழிக்கணும். அண்ணாமலை வந்து அவருக்கு என்ன வேணால் பேசுவாருங்க. ம்
அரசியல் நாகரிகம் கருதி இதை பேசாம இருந்திருக்கலாம்ல.
ம்
வாடா போடான்னு துணை முதலமைச்சர் அப்படி பேசுறதற்கு என்ன ஒரு அருகதை இருக்கு? அதாவது அதுவும் இல்லாம பால்டாயில் பாபு அப்படின்னு நான் போஸ்ட் ஓட்டுவேன் அப்படின்ற மாதிரிலாம் அவர் பேசியிருக்காரு.
ம்
அதற்கு எதிர்வினை ஆற்றுறதுக்கு மதுரையில வந்து போஸ்ட் கெட் அவுட் modiன்னு இவங்க போஸ்ட் ஓட்ட, அதற்கு ஆப்போசிட்ல இருக்க பர்சன்ஸ் வந்து get out stalin சொல்லி ஓட்ட, இந்த இந்த இவ்வளவு பெரிய போராக்குறதற்கு அவசியமே இல்லையே.
ம் இது அண்ணாமலை தான் ஆக்குனாருன்றீங்களா?
ம்
இவங்க தான் உருவாக்கி அண்ணாமலைக்கே இறைய கொடுக்குறாங்க, திமுக தான். சரியா? அதனால் இவங்க தான் வந்து எல்லாமே வந்து get out Modi, go back Modi, get. அப்போ இந்த சலோ கிரிக்கெட்டு ஏதாவது சலோ இந்தியாவா அதோ கிரிக்கெட் செஸ் நடத்துனாங்க, அதுக்கு எதுக்கு modiயை கூப்பிட்டீங்க?
ம்
நல்லா பட்டு சட்டை பட்டு வெட்டை போட்டு எதுக்கு modi பக்கத்தில் பேசுனீங்க? நீங்களே நடத்திட்டு போங்க. இல்லை modiயை தனியாக நடத்த விடுங்க. அவர் பிரைம் மினிஸ்டர் வந்து திறந்து வைக்கிறாருப்பா, எங்களுக்கு இதுங்க எங்கள் அமைச்சர், நாங்கள் ஆவா வேலை அனுப்பியிருக்கோம், காவா வேலை அனுப்பியிருக்கோம், இல்லை வேறு ஏதாவது ஊர்காவா அனுப்பியிருக்கோம்னு அனுப்பி விட்டு வேடிக்கை பார்க்க வேண்டியதானே. அதில் பட்டு சட்டை பட்டு வெட்டி பட்டு துண்டு போட்டு காதும் காதும் அப்போ எங்கே go back Modi get out modiன்னு வாயில் சொல்லியிருக்கலாம்ல அந்த ஆள் காதில். இப்போ எவ்வளோ பெரிய ட்ராமா இது. அண்ணாமலை வந்து அவரோட முதிர்ச்சியுமே நீங்கள் சவுக்கடியிலே பார்த்துருப்பீங்க, தன்னை தானே அடித்து அடிச்சிலே பார்த்துருப்பீங்க அவரோட முதிர்ச்சியை. அப்பேற்பட்டவரே ஒரு இவ்வளோ பெரிய அரசியல்வாதி மாதிரி தமிழ்நாட்டில் தெரிகிறாருன்னா அவ்வளவு கேவலமானது இந்த திராவிட அரசியல்கள். ம் இந்த வேல் யாத்திரைன்னு சொல்லிட்டு ஜெயலலிதா இருக்கப்ப நடத்த முயற்சி பண்ணாங்க. அடுத்தது இவர் எடப்பாடி இருக்கிறப்ப நடத்தினப்ப சும்மா போயிட்டு போயிட்டு தினமும் கைதானாங்க. இப்போ கோர்ட்டில் அனுமதி கேட்டுக்கிறாங்க. நடத்துகிறாங்களா இல்லையான்னு மட்டும் பாருங்கள். நீதிமன்றம் நினச்சான்னு இல்லை, காவல்துறை நினச்சா எவ்வளோ பெரிய போராட்டம் தான் வெடிகுண்டு மிரட்டல் அது இதுன்னு காரணம் சொல்லி நடத்தாமல் விடலாம். இந்த சங்கி stalin நடத்த விட்றாரா இல்லையான்னு மட்டும் பாருங்கள்.
கண்டிப்பா சார். இன்னொரு முக்கியமான விஷயமா வந்து இப்போ நாம் தமிழர் கட்சிகள்லாம் சேர்ந்து என்ன சொல்றாங்க, get out Modi and get out stalin சொல்லி சொல்றாங்க.
ம் Stalin. ம்
நாங்க நினைச்சா எங்களுடைய கையில தான், நீங்க எவ்வளவு பெரிய கட்சியானாலும் இருந்துக்கோங்க, நீங்க தமிழ்நாட்டுல ஆட்சியை கூட அமைச்சுக்கோங்க, ஆனா நாங்கள் நட நாங்கள் நினைச்சா அதாவது ஊடகமே எங்க கையில தான் இருக்கு.
ம்
நாங்க ஒன் ஹவர்ல வந்து ஒன் அதாவது நூறு கே வந்து நாங்க கண்டிப்பா வந்து ஹேஷ்டேக்கை வந்து நாங்க சீக்கிரமா புஷ்அப் பண்ணி நாங்க வெளியில கொண்டு வருவோம். ஆனா உங்களால முடியாது.
ம் ம் ம்
நீங்க உங்களுடைய ஐடி விங்க்கு எல்லாருக்குமே நீங்க வந்து சம்பளம் கொடுத்து நீங்க வேலை பாக்குறீங்க, ஆனா நாங்க தான் எங்களுடைய இதை வந்து நாங்க தான் பாத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரியாக சொல்றாங்களே, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம் இது உண்மைதானே.
இது இப்போ தான் கொஞ்சம் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அந்த ஈழத்தில் இலங்கையில் போர் நடக்கிறப்ப தமிழர்களை கொன்று கொத்து கொத்தாக கொன்று குவிக்கிறப்ப இந்த யூடியூப்பு சோசியல் மீடியாலாம் இல்லை. ஒருவேளை இருந்திருந்தால் அது நிறுத்தப்பட்டிருந்திருக்கலாம். அப்போ வந்து ஒரு ஒரு டார்க் ஏஜ் மாதிரி தானே நவீன காலத்தில் ஒரு நடுத்தரப்பட்ட டார்க் ஏஜ். எந்த மீடியாவில் சன் டிவி கருணாநிதி குடும்ப தொலைக்காட்சியை தவிர ஒரு மண்ணு இல்லை தமிழ்நாட்டில். நித்யானந்தாவும் ரஞ்சிதாவும் இருந்த அரை படத்தை போட்டு காமிச்ச இந்த இன்பம் கண்ட கருணாநிதி டிவியை தவிர வேறு எதுவுமே கிடையாதுங்க. வேறு எந்த செய்தியுமே கிடையாது. புதிய தலைமுறைன்ற ஒரு தொலைக்காட்சி வந்ததுக்கப்புறம் இந்த மூவர் விடுதலைக்காக மூன்று பெண் வழக்கறிஞர்கள் உண்ணாவிரதம் இருக்கிறப்ப தான் நேரடி ஒளிபரப்பு இந்த தமிழ் தேசியமான செய்திலாம் வந்து ஒரு தொலைக்காட்சியில் வந்துச்சு. அதுக்கப்புறம் பல தனியார் தொலைக்காட்சிகள், தந்தி, சத்தியம் தொலைக்காட்சின்னு எல்லாம் வந்ததுக்கப்புறம் தான் ஒரு பேசும் பொருளாகவே ஆச்சு. சன் தொலைக்காட்சி செய்திகளை பார்த்தீங்கன்னா முதல்ல நீங்கள் சின்ன வயசுல ஒரு அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் தான் செய்தி, எட்டு டு எட்டரை. அதில் பத்து நிமிஷம் ஏதோ ஒரு ஊரை காமிச்சு அதிசயம் மண்டையில் தேங்காய் உடைக்கிறார்கள் தமிழர்கள் கூமுட்டன்ற மாதிரியே காட்டுவான். இந்த ஈவே ராமசாமி வாரிசு இப்போ நல்லா பார்த்துருக்கீங்களா? இந்த அரை மணி நேரம் செய்தியில் தமிழ்நாட்டில் நடக்கிற போராட்டங்கள், பிரச்சனைகள், தீர்வுகள் எதுவுமே போட மாட்டாங்க. அதில் கால் மணி நேரம் விளம்பரம், பத்து நிமிஷம் இந்த செய்தி நல்லா கிளாமராக ஏதாவது காட்டுவாங்க. மண்டையில் தேங்காய் உடைக்கிறது, இல்லை பொம்பளையை சவுக்கால் அடிக்கிறது, ஏதாவது ஊரில் காட்டிட்டு சும்மா கருணாநிதி குடும்ப செய்தியை போட்டுட்டு ஜெயலலிதாவுக்கு அறுபத்தி நாலு ஜோடி செருப்பு, ஜெயலலிதா அந்த ஆடம்பர கல்யாணம், அவங்களுக்கு பிடிக்காத எதிரிகளை போட்டுட்டு முடிச்சிடுவான். அப்போ தமிழன் சாகுறப்ப இவங்கெல்லாம் இந்த வேலை பார்த்தப்ப நமக்கு இன்னும் அந்த வலியும் வேதனையும் இருக்குது. அதனால் இந்த திராவிடத்தை ஒழிக்கிறது தான் முதல் பணி. அப்போ இருந்த இந்த சோசியல் மீடியா, இந்த மீடியாலாம் வந்து இப்போ திமுக காசு கொடுத்து கொழுப்படுத்தினால எங்களுக்கு ஈடாக கொஞ்சம் வராங்க. தேர்தல் நேரத்தில் அது ரொம்ப தீவிரமாக பல கோடி அந்த வாங்குறாங்களே, அவர் பேர் என்ன, பிரசாந்த் கிஷோர், இப்போ விஜய் கிட்ட வேலைக்கு போயிருக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
எல்லாருக்கிட்டையும் காசு பல கோடி போட்டு செலவு பண்ணுறதுனால ஜெயிக்கிறாங்க.
ஏன்னா இப்ப எல்லா கட்சிகளுமே தமிழ்நாட்டுல இருக்கிற அனைத்து கட்சிகளுமே இந்த மும்மொழி கொள்கைக்கு எதிராக தான் இருக்கு. இப்போ நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் கூட மும்மொழி கொள்கைக்கு எதிராக தான் இருக்காங்க.
ம் ம்
இந்த மும்மொழி கொள்கை, அதாவது இப்போ இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி இரண்டு கோடி வந்து கொடுக்கறத வந்து ஐயாயிரம் கோடி கூட தமிழ்நாடு அரசு இழக்க நேரிடும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய கல்வித்துறை அமைச்சர் வந்து சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது கொடுப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கொடுப்பாங்கன்னா இத்தனை நாள் எப்படி இவ்வளோ நாள் நம்ம மும்மொழி கொள்கை எடப்பாடி கூட வந்து கடைபிடிக்கல. அவரும் இன்னைக்கு வந்து இருமொழி கொள்கைக்கு தான் ஆதரவாக பேசியிருக்கிறாரு. அதை எப்படி வாங்கணுன்றது இருக்குது. இல்லை எதிர்ப்பு தெரிவிக்கணும் அப்படின்னா ஜெயலலிதா ஒரு இரும்பு மங்கை கடைசியாக இருந்துட்டு போனதில் மோடியை எதிர்த்ததில் மோடியா லேடியான்னு சொன்னதில் நடைமுறைப்படுத்தி காட்டினாங்க. அவங்க ஒரு அயல்நாட்டு பிரச்சனை, இலங்கை பிரச்சனை, தமிழர் பிரச்சனையை வந்து இங்கேருந்து இலங்கைக்கு பொருளாதார தடை சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி அதை நடைமுறைப்படுத்தி காட்டினாங்க. இங்கே இருக்க லோக்கல் போலீஸை வச்சு கிரிக்கெட்டில் சிங்களவர்கள் விளையாடக்கூடாதுன்னு சொல்லி மன்மோகன் சிங் எதிர்ப்பு தெரிவித்தும் நடைமுறைப்படுத்தி காட்டினாங்க. அப்போ ஒரு வெளிநாட்டோட விவகார விவகாரத்திலேயே வந்து ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்து இங்கே த நீ என்னடா பண்ணுவ பாத்திரம்னான்னு பண்ணாங்கல்ல. அந்த மாதிரி எதிர்த்து ஏதாவது பண்ணுவீங்கன்னு பார்த்தா ட்ராமா பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கங்கே ஆர்ப்பாட்டம், இந்த மனித சங்கிலின்னு சொல்லி அந்த மக்கள் சாகிறப்ப பண்ண மாதிரியே இன்னும் அந்த பழைய ட்ராமா, கருணாநிதி காலத்து ட்ராமாவே போட்டுக்கிட்டு இருக்கிறானுங்க. இதுக்கு என்ன ஸ்ட்ராட்டஜிக்கலாக என்ன பண்ணணும், எப்படி நாடாளுமன்றத்தில் பேசணும் அப்படின்றத பார்த்து சண்டை போடணுன்றதை பார்த்து இவங்க பண்ணணும். இல்லை இங்கே சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி அதை கொண்டு வந்து ஒரு பெரும் அழுத்தமாக கொடுக்கணும். அதெல்லாம் கொடுக்காம இங்கே உட்காந்து ட்ராமா போட்டுக்கிட்டு கட்டிங் கட்ட பஞ்சாயத்து பேசிகிட்டு இருப்பாங்க.
அது மட்டும் இல்லை சார், இப்போ வந்து இதற்கு முன்னாடி இப்போ ஊடகங்கள்ல வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து காட்சிப்படுத்துறதுக்கு மறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது, அது உண்மைதானா?
இப்போ காட்சியில் நிறையா டிவி தொலை தொலைக்காட்சி திறந்தாலும் நாம் தமிழர்னு ஒன்று வந்தாலும், சீமான் அண்ணன் பேட்டி வந்தாலும், இல்லை எது வந்தாலும் அது வந்து ஒரு நெகட்டிவ் நோஷன், ஒரு தவறான கண்ணோட்டத்தில் கட்சியிலேருந்து யாராவது ஒருத்தவங்க எங்கேயோ விலகல்னு போட்டாங்கன்னா, இல்லை பல பேர் போட்டாங்கன்னா கூட அதை தலைப்பு செய்தியில் போடுற அளவுக்கு என்ன இருக்குது நாட்டில்? இன்றைக்கி நடக்கிற இந்த போதை கலாச்சாரத்தில், இந்த திராவிட போதை கலாச்சாரத்தில் கற்பழிப்பு, குழந்தைகள் சீரழிப்பு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இதில் வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஒருத்தன் விலகிறது வந்து உனக்கு தலைப்பு செய்தியா? அது ஒரு செய்தியாக போடு, வேணான்னு சொல்லலை. உனக்கு எவ்வளோ செய்தி வருது, செய்தியாக போடு. அப்போ இந்த மாதிரி இதெல்லாம் போடுறதுனால நெகட்டிவாக இவங்களை கொண்டு போகணும். இந்த கட்சின்னு ஒன்று இருக்குது, அது வந்து கட்சி தலைமை மேலே இப்போ தொண்டர்கள் தொண்டர்களுக்கு நம்பிக்கை இல்லை, அதனால் அதை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு செல்லணும்னு இவங்க அதை பார்க்குறாங்க.
அது மட்டும் இல்லை சார், இப்போ நீங்களே சொன்னீங்க நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி, ஏன் இந்த மாதிரி தொடர்ந்து வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து உறுப்பினர்கள் வந்து தொடர்ந்து வெளியேறுறாங்க, எதனால?
நான் என்ன கேட்குறேன், இப்போ வந்து எதிர்கட்சியாக இருந்தது தேமுதிக. இன்றைக்கி தேமுதிக கட்சி எப்படி இருக்குது, அதில் எத்தனை பேர் இருக்கிறாங்க, எத்தனை பேர் விலகுனாங்கன்னு கணக்கு தெரியுமா? தெரியாது. ஆம்ஸ்ட்ராங்குன்னு ஒரு ஆளுமை இருந்தார், ம் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு. அவரை வெட்டி கொண்டுட்டாங்க இந்த திராவிட போதை ஆட்சியில். அவரை வெட்டி கொலை செய்யப்பட்டார். அவர் ஒரு கட்சி வச்சிருக்கிறார், அது எங்கே இருக்குன்னு தெரியுமா? அந்த மாதிரி பல கட்சிகள் இருக்குது. இப்போ வைகோ, நம்ம நான் சொல்கிறது ஓரளவு தெரிஞ்ச கட்சி, குட்டி கட்சியெல்லாம் விடுவோம்.
கட்சி
வைகோ க க கடலில் போய் கரைஞ்சிட்டார் திமுகவில். அந்த கட்சியில் மல்லை சத்யா இருக்கிறாரா, நாஞ்சில் சம்பத் இருக்கிறாரா? இப்போ வைகோவை கூப்பிட்டு உன் கூட்டணிக்கு பதினஞ்சு சீட்டு, பதினஞ்சு பேர் பேரை சொல்லணும்னா சொல்ல முடியுமா அவரால்? சொல்கிற பதினஞ்சு பேரில் இது பதினாலு பேர் திமுக காரனாக இருப்பான், திமுகவில் போய் சேர்ந்தனால. புரியுதா உங்களுக்கு நான் சொல்கிறது? அப்போ இதெல்லாம் ஒரு செய்தி ஆக்காமல் முகநூலில் வர்றதுனால, நாம் தமிழர் பதிவுகள் எல்லாம் வர்றதுனால, அதை எடுத்து எடுத்து போடுறதுனால தெரியுது உங்களுக்கு. இதுவும் பெரிய கட்சிகளாக இருந்து அடங்கின கட்சி தான். நாம் தமிழர் தான் அவங்களுக்கு டார்கெட். நாடா அவங்க இவ்வளோ நாளாக கத்திக்கிட்டே இருக்கிறாங்க, கூட்டணி போக மாட்டேன்றாங்க, எந்த பேரத்துக்கும் மடிய மாட்டேன்றாங்க அப்படின்றப்ப இவங்களை எதுவும் செய்ய முடியலன்றதுக்காக இவங்க ஊடக வலிமை, கூட்டணி வலிமையை வச்சு ஏதாவது செய்வோமேன்னு இன்றைக்கி ஒரு பேசும் பொருளாக மாற்றுறாங்க. இப்போ நான் நீங்கள் சொல்கிறது நாம் தமிழரை மட்டும் கேட்டிங்கன்னா ஓகே, நீங்கள் சொல்கிற கேள்வி சரி. அப்போ இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்கிறீங்க? இவங்களாம் ஆக்ஷன்லேயே இல்லையா? இவங்களாம்
இவர்களுடைய கட்சியில இருந்து வெளியில வரல இல்ல சார், நியூஸ் வந்து வெளில வரல, நாம் தமிழர் கட்சி தானே பே
வெளியில் வராதுங்க, தெரியாதுங்க. ஒரு எது எந்த எந்த கனி காய்க்குதோ அதுதாங்க பிடுங்கி திம்பாங்க, கல்லை கொண்டு அடிப்பாங்க. அதெல்லாம் காய்க்கலைங்க, காய்க்க விடலை, வெட்டிட்டாங்க. கூட்டணி வா, அது மக்கள் நல்ல கூட்டணி வை, அது வை, இது வை, எங்களோட சேருன்னு சொல்லிட்டு வச்சுட்டு அவங்கள ஊறுகாவாக வச்சுட்டு அங்கங்கே பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ இதுதான் காய்க்குது, இதுதான் வந்து பழுக்குது, அதனால இதை அரிசி நம்ம திம்போண்டா, இதை ஒழிச்சு மரத்தை வேரோட வெட்டோம்டான்னு பார்க்குறேன்.
இப்ப நாம் தமிழர் கட்சி மக்கள் மத்தியில பெருமளவு வரவேற்பு பெற்றிருக்குன்னு சொல்றீங்களா?
ஆமாம் ஆமாம். அதனால தான் வந்து இவங்க இத்தனை பேர் இவங்க சொல்கிற நீக்கல் பட்டியலை மட்டும் எடுங்களேன். முதல்ல நாம் தமிழர் கட்சியில் ஆளே இல்லை, இதெல்லாம் ஒரு கட்சியான்னு சொன்னவங்க இப்போ ஒரு நாலஞ்சு மாதமாக இவங்க நீக்கல் மூவாயிரம் பேர் நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி த முதல்வர் stalin முன்னிலையில் என்ன மூவாயிரம், இவங்க சொன்ன அந்த மூவாயிரம் முந்நூறு இரநூறுன்னு கணக்கு வச்சாலே அதுவே கட்சியில் அதிகம் தானேங்க. எங்கள் கட்சியில் அதிகமாக தான் இருந்திருக்கிறாங்க.
சொல்கிறது புரியுதா?
புரியுது.
அப்போ இவங்களோட முன்னாடி உள்ள கூற்றே பொய்ன்றது இதில் தெரிய வருது. இவங்க இன்னும் பண்ணுவாங்க, இன்னும் நிறையா சேட்டைகள் கொடுப்பாங்க. ஏன்னா அதிகாரம், வலிமை, காசு ஒன்றும் இல்லை. இந்த ப்ளூ சட்டை மாறன்னு ஒருத்தன் படத்துக்கு ரிவ்யூ கொடுப்பான், எல்லா படத்துக்கும் வந்து பேசுவார். அவர் ஏன் இன்றைக்கி நாம் தமிழர் எதிர்த்து பேசுவார்? என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? வயிறுங்க, சோறுங்க, பசிங்க, வறுமைங்க தமிழனுக்கு. இப்போ எல்லா யூடியூப் சேனலும் பார்த்தீங்கன்னா அந்த நந்துன்னு ஒரு ஐயா பேட்டி கொடுத்துட்டு இருந்தார். ஈழத்துக்கு போனேன், உண்மையிலே வந்து சீமான நாமக்கறி சாப்பிட்டாரு, மூணு நாள் வந்து அங்கே போனார் இங்கே போனாருன்னு. அவர் ஏதோ இப்போ தலைமையில் போய் அணுகியிருக்கிறாரு, காசு கேட்டிருக்காரு, வறுமையில் இருந்திருக்காரு. இவங்க இப்போ எல்லாம் அப்புறம் பார்ப்போம்னா அடுத்த நாளே போய் முக்தார்கிட்ட, கேனா முக்தார்கிட்ட ஒரு பேட்டி, சீமான் போகல, அவர் போராளி கிடையாது, அவர் ஆமக்கறி திங்கலைன்னு. வயிறு, வறுமை, தமிழன், அதனால் வந்து பண்ணுறாங்க.
பசிக்காண்டி என்னன்னாலும் பண்றாங்கன்றதா சொல்ல.
ப்ளூ சட்டை மாதிரி இப்போ என்ன போய் நாட்டு நடுவாரா, இல்லை ஏதாவது வேலை பார்ப்பாரா, இல்லை வேறு ஏதாவது சேட்டலைட் சேனலில் அவருக்கு கலைஞர் தொலைக்காட்சியில் இந்த மாதிரி பேசினான்னா பரவாயில்ல, ப்ளூ சட்டை மாதிரி எல்லா டிவிலையும் எல்லா படத்தையும் வந்து குறை சொல்லி அவர் கொஞ்சம் ட்ரெண்டான ஆள், ஏ சீமான் எதிர்த்து பேசுகிறான்ப்பா, அவனுக்கு ஒரு கப்பு ஏதாவது வாயில கொடு, நாலு பொறையை தூக்கி போடு, வருமா வராதா? அப்படி ஏதாவது பார்க்கலான்னு தான் பாமா. எவ்வளோ நாள் தான் என்றைக்கோ ஒரு படத்துக்கு, ரஜினி படத்துக்கு முக்கியமான பிரபலங்கள் வர படத்தை கிரிட்டிசை கிரிட்டிசைஸ் பண்ணுவே எவ்வளோ சம்பாதிக்க முடியும் அவரால்? பாவம், ஐயோ பாவம், தின்ட்டு போகிறார்.
அது மட்டும் இல்ல சார், நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுனவர்கள் நாலுல மூணு பங்கு வந்து விஜய் அவர்களுடைய கட்சிக்கு, அதாவது தவெக விஜய் அவர்களுடைய கட்சிக்கு போறதா வந்து நியூஸ்லாம் வருதே சார், இதை எப்படி பாக்க?
ம் போகல போகல. இப்போ இன்னொரு கேள்வி, மக்கள் இது மக்கள் நீதி மையம்னு கமல் ஆரம்பித்தார். எதுக்கு ஆரம்பித்தாருன்னு அவருக்கு தெரியலன்னா அவர் பேசுவார், கமல் ஏதோ பேசுவார். சரத்குமார் கட்சிக்கு எத்தனை சீட்டு கொடுத்தாருன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? தமிழ்நாட்டிலே எதுக்கு கட்சி வச்சுருக்கோன்னு தெரியாமல் நாலஞ்சு கட்சி இருக்குது, சொல்லக்கூடாது, ஆனால் நோக்கம் எனக்கு தெரில. சரத்குமார் ஐயா, ஜி கே வாசனு, இப்போ வைகோனா அவருக்கு ஒரு பேச்சாற்றல், கருணாநிதியை விட்டு பிரிஞ்சு வந்தார், திரும்ப போய் சேர்ந்தார், அது வேறு. திருமாவளவன்னா அடித்தட்டு மக்களுக்கு போராடுறது, கலைஞர்னா த முத்தமிழ் அறிஞர்னு தமிழ் தமிழில் பேசி மயக்குனது. ஏதோ ஒரு ஆற்றல் இருக்குது, இல்லை ஒரு செயல்பாடு இருக்குது, எல்லாரும் கட்சிக்கு போனாங்க. எதுக்கு சரத்குமாருக்கு, ஜி கே வாசன் ஐயாக்கு, அப்புறம் இப்போ நம்ம இந்த மக்கள் கமலுக்கெல்லாம் கட்சினால நாற்பது சீட்டு கொடுத்தாரு. அதில் கா ச சரத்குமார் திரும்ப ஏதோ பத்து சீட்டு என்னமோ திரும்ப கொடுத்தாருன்னு கேள்விப்பட்டேன். அந்த மாதிரி தான் இப்போ விஜயும். விஜய் வந்தால் என்ன செய்வார்னு நினைக்கிறீங்க? இப்போ அண்ணாமலை சீஃப் மினிஸ்டர் ஆனாருன்னா என்ன பண்ணுவார்? நான் சொன்ன மாதிரி மசூதியை இடிக்கலாம், அலாலுக்கு சாப்பிட அலால் பண்ணாதீங்க, கறி சாப்பிட, மாட்டு மூத்திரத்தை குடிக்க சொல்லலாம், எல்லாத்தையும் குங்குமம் போட சொல்லலாம். அவங்க நோக்கம் அதானே, ஒரே இந்தியா, எல்லாரும் ஹிந்தி படிக்க சொல்லலாம், சமஸ்கிருதத்தை படிக்க சொல்லலாம்.
கண்டிப்பா.
இது பிஜேபி வந்தால் செய்யும். நாம் தமிழர் வந்தால் என்ன செய்யும்? தமிழை முதன்மைப்படுத்தும், தமிழ் மொழியை கட்டாய பாட மொழியாக்கும், வள வழிபாட்டு மொழியாக்கும், வழக்காட்டு மொழியாக்கும், அப்புறம் தமிழர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கும், அனைவருக்கும் வேலைவாய்ப்பு, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் பாதுகாப்புன்னு நாங்கள் பேசுவோம். இது நாங்கள் செய்வோம். விஜய் வந்து என்ன செய்வார்? சாதி வாரி கணக்கு எடுப்பாரா? இல்லை இடஒதுக்கீடு கொடுப்பாரா? இல்லை வேறு ஏதாவது பிரச்சனை பண்ணுவாரா? இல்லை விவசாயிகளுக்கு ஏதாவது நலத்திட்டங்கள் ஏதாவது வச்சிருக்கிறாரா? ஒரு மண்ணும் கிடையாது. அவர் என்னன்னா சினிமா, இந்த திமுகவை ஒழிக்கிறதுக்கு ஒரு பெரும் பூதம் தேவை.
சவுக்கு சங்கர் அதில் தெளிவாக இருக்கிறாரு. திமுக ஒழிக்கிறதுக்கு விஜய் பயன்படுவார்னு நினைக்கிறாங்க. அவருக்கு அந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் இவங்க இந்த உதயநிதி மூலமாக விஜய் விஜய்க்கு ஒட்டுமொத்த சினிமா இண்டஸ்ட்ரிக்கு பாதிப்பு வர்றதுனால அதை மீட்டெடுக்கிறதுக்கு வேணால் விஜய் பயன்படலாம். அதை இவங்க வென்று வந்துட்டாங்கன்னா திமுக ஒளிஞ்சிருச்சு அப்படின்னா சினிமாவை காப்பாற்றிட்டோம்டான்னு வேணால் மனசு நிம்மதி அடையலாமே ஒழிய வேறு எதை வச்சு உளமாற இப்போ விஜய் சீஃப் மினிஸ்டர் ஆகிட்டாருப்பா, இந்த ரசிகர் கூட்டம்லாம் அந்த மாநாட்டில் வந்த பத்து லட்சம் பேர் இருபது லட்சம் பேர் ஓட்டு போட்டு சீஃப் மினிஸ்டரே ஆகிட்டாருன்னு வச்சுப்போமே, என்ன செய்வார்? இப்போ ராமதாஸ் ஐயா வந்தாருன்னா மதுவிலக்கு, சாதி வாரி கணக்கெடுப்பு, அவங்களும் ஒரு கொள்கை கோட்பாடு நிறைய நூற்றாண்டாக கட்சி வச்சிருக்கிறாங்க. திருமாவளவன் அண்ணன் இவங்களாம் கூட்டணி போயிட்டாங்க, அது வேறு, அது விடுங்க. நோக்கம் இருக்குது, கொள்கை இருக்குது. விஜய்க்கு என்ன இருக்குது? அதனால் விஜய் கட்சிக்கு போய் பயன் கிடையாது. ஏன்னா இவ்வளோ நேரம் பேட்டி எடுக்கிறீங்க, நான் இவ்வளோ நேரம் பேசுகிறேன். இதே நானே நாம் தமிழர் விட்டு விஜய் கட்சிக்கு போகிறேன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஒரு அரை மணி நேரம் பேட்டி எடுக்க முடியுமா? இல்லை பத்து நிமிஷம், இல்லை ரெண்டு நிமிஷம்? விஜய் நல்லா இருக்கிறாரு, வந்துடுவார், அவர் அடுத்த படம் நடிக்கிறாரு, இப்படி தானே பேச முடியும். அதனால் போய் பயன் இல்லை.
ஏன்னா இப்போ அவர் வந்து இன்னும் வந்து மக்களை சந்திக்கல, களத்துல இறங்கி வேலை செய்யலன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
ம்
இன்னொரு விஷயம் சார், இதற்கு முன்னாடி வந்து விஜய் அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியோட கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியான பேச்சுகள் வந்தது.
ம் ம்
அதற்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து சொல்லிட்டாங்க. இப்போ ஏடிஎம்கே அதிமுகவோட கை கோர்க்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுகிறது. ஒருவேளை டிவிகேவும் ஏடிஎம்கேவும் கை கோர்ந்தாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு பாதிப்பு திமுகவுக்கு இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
திமுகவுக்கு இப்போ இந்த எதிர்ப்பு அலைகள்லாம் இருக்குது. அவங்க எந்த எதுவுமே பண்ணுறதில்ல. வேறு உலகத்தில் நடக்கிற மாதிரி இப்போ நாட்டில் நடக்கிற அநீ அநீதி அட்டூழியங்கள்லாம் கண்டுக்காமல் எல்லாரும் என்ன அப்பான்னு கூப்பிட்றாங்க, பெரியப்பான்னு கூப்பிட்றாங்க, மேயர் வந்து என்ன அக்கான்னு கூப்பிடுதுன்ற மாதிரி இந்த கூத்தை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. என்ன நடக்குது? அதான் அந்த காலத்தில் ஏதோ நீரோ மன்னரோ ஏதோ ஒரு கதை சொல்லுவாங்களே, இத்தாலியில் எங்கேயோ மக்கள்லாம் சோத்துக்கே வழி இல்லாமல் கஷ் உணவுக்கே வழி இல்லாமல், என்ன சாப்பாடு இல்லைன்னா ப்ரெட்டை சாப்பிட சொல்லு, சோறு இல்லைன்னா கோதுமை இல்லைன்னா ப்ரெட்டை சாப்பிட சொல்லு அப்படின்ற மாதிரி, ஏன்னா அது அது பிரச்சனையா அப்படின்ற மாதிரி உங்கள் ஆட்சி நடத்திட்டு இருக்கிறாங்க. அதனால் விஜயின்னு இல்லை, அங்கே யாராக இருந்தாலும் எடப்பாடியோட கூட்டணி சேர்ந்து டீலிங் போட்டாங்கன்னா வருவாங்க. ஆளுங்கட்சியாக வருவாங்கன்றதை நான் சொல்லலை.
எதிர்கட்சி
அது என்ன ஆகுனா அவங்களுக்கு ஒரு செல்வாக்கு வரும். ஏன்னா இந்த இவங்களோட அருவருப்பு, இவங்களோட எல்லாமே வந்து இந்த ஊடக அரசியல், இந்த கூட்டணி அரசியல், இந்த கேவலமான அரசியல் வந்து அதுக்கான எதிர் அறுவடையை கொடுக்கும்.
ஏன்னா இரண்டு மூன்று வியூக வகுப்பாளரை வச்சு விஜய் அவர்கள் கட்சிக்கு எவ்வளவு ஓட்டு இருக்கு, அதாவது பன்னிரெண்டுல இருந்து இருபது சதவீதம் இருபது சதவீதம் வரை ஓட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இதற்கு முன்னாடி வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க ஒருத்தவங்க.
ம்
அதே மாதிரி இன்றும் இப்பயும் கூட ஒரு வியூக வகுப்பாளரை வச்சு வந்து விஜய் கட்சிக்கு வந்து எவ்வளவு ஓட்டுகள் இருக்கும் அப்படின்றத சொல்றாங்க.
இந்த குடிகாரனை குடிகாரனை மதுப்பிரியர்னு திமுக திருடங்க கொண்டு வந்த மாதிரி அது என்ன வியூக வகுப்பாளர்கள், கூலிக்காரன், முதலாளி, கார்பரேட்டு, வியாபாரி அப்படி சொல்லுங்கள். அப்படி தானே? பிரசாந்த் கிஷோருக்கு திமுகவாக இருந்தானே, இவனாக இருந்தானா காசு கொடுத்தா நான் வேலை செய்வேன், அதானே.
கண்டிப்பாக
இது என்ன வியூக வகுப்பாளர்? வியூகம்னா எப்படி வகுக்கணும், தமிழர்களை எப்படி ஒன்று சேர்க்கணும், ஜாதி கலவரத்தில் ஊறி போயிருக்கிற வட மாவட்டங்களில் வன்னியரையும் பறவரையும் எப்படி நம்ம நாம் தமிழர்னு சொல்ல வைக்கணும், அதுதான் வியூகம். சாதி கடந்து தமிழனை யோசிக்க வைக்கணும், மதம் கடந்து தமிழனை யோசிக்க வைக்கணும். நம்மளுக்கு ஒட்டுமொத்த எதிரி சங்கி மங்கி மேலே இருக்கிறான், ஆர்எஸ்எஸ் மேலே இருக்கிறான், இங்கேருந்து நம்மளுக்கு கூட கழுத்து இருக்கிறான், நம்ம ரெண்டு பேரும் சண்டை மூட்டி விட்டுன்னு இந்த மாதிரி வியூகம் வகுக்கிறதுக்கு தமிழர்கள் தான் தமிழனை பற்றி யோசிக்கணுமே ஒழிய, நீ எங்கேயோ இருந்து காசு கொடுத்து இத்தனை கோடி கொடுத்து யூகம் வியூகம் வகுப்புனா என்ன கணக்கு அது?
அவங்க வியூக வகுப்பாளர் கிடையாது, வியாபாரிகள்.
ஏன்னா தவெகவுக்கு அந்த வியூக வகுப்பாளர் அறிமுகப்படுத்தினதே வந்து ஆதவ் அர்ஜுனா தான்.
வியாபாரிகள்.
இப்போ இதற்கு முன்னாடி வந்து இப்போ ஏடிஎம்கேக்கும் தாவேகாக்கும் ஒரு பாலமாக செயல்படுறது ஆதவ் அர்ஜுனான்னு சொல்றாங்களே, இதை எப்படி பார்க்க?
ம் அவரோட நோக்கம் என்னன்னு தெரியலையே. அவர் திமுகவுக்கு போய் சீட்டு கிடைக்கலன்னு சொல்லி விடுதலை சிறுத்தைக்கு போய் இங்கே ஒரு மாநாடு நடத்தி அந்த செலவை அவர் ஏற்றுக்கிட்டாருன்னு சொல்லி அதுக்கப்புறம் அங்கேருந்து விஜய்கிட்ட போய் திருமாவளவன் திருமாவளவனை விட்டு போயிடுவாராம். ஆனால் திருமாவளவன் கூப்பிட்டு வாழ்த்து சொல்லுவாராம். என்னையா கணக்கு? ம மறைமுகமாக சொல்லலாம், நேரடியாக நின்று சொல்லுவாங்களாம். காசு பசை. சீமானன் அப்பப்போ சொல்லுவார், நம்மக்கிட்ட பசை இல்லைடா, அதனால தான் நம்மளால் வளர முடியலன்னு. அந்த பசை இருக்கிறனால அங்கிட்டு இங்கிட்டு ஒட்டிக்கிட்டு ஏதாவது ஒன்று பண்ணலான்னு பார்க்குறாங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
இப்போ அந்த get out Modi get out Stalinன்றது இது பின்னாடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எந்த மாதிரியான பிரதிபலிப்பு ஏற்படுத்தும் நீங்க நினைக்கிறீங்க?
ஒட்டுமொத்த தமிழனும் உறக்க சொல்ல வேண்டியது கெட் லாஸ்ட் modi stalin. இந்த தனி மனிதன் சொல்லக்கூடாது. Get lost R S S, get lost Dravidam, get lost, தொலைஞ்சு போங்கடா சாத்தானே, அப்பாலே போ. இந்த ரெண்டு சாத்தானும் அப்பால போயிருச்சுன்னா தமிழன் விடிவடைஞ்சிருவான். விடி விடியல் தானாக வந்துடும், தமிழும் வளர்ந்துரும், தமிழனும் வளர்ந்துருவான்.
கண்டிப்பா பல அரசியல் நிகழ்வுகளை தெளிவாக தொகுத்து வழங்கியதற்கு நன்றி சார்.
நன்றி நன்றி.